வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னும் ஒரு 30 மினிட்ஸில் +2 result, நமது பிள்ளைகள் அவங்களோட வாழ்க்கையை நிர்ணயிக்க போகக்கூடிய ஒரு செய்தி நமக்கு வரும். சரி, முதல்ல நல்ல மார்க் எடுத்து நல்ல முறையில் பாஸ் பண்ண அனைத்து பிள்ளைகளுக்கும் எனது வாழ்த்துக்கள். மார்க் குறைவாக இருக்கிறது என்ன கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களும் கவலைப்படாதீங்க. 1000 வாய்ப்பு நமக்கு கொட்டி கிடக்குது. அதனால் ஜஸ்ட் மார்க்குங்கிறத ஒரு இக்னோர் பண்ணிவிட்டு பாஸ் ஆகிட்டோமா சந்தோஷப்படுங்க. இன்னும் சில பிள்ளைகள் கொஞ்சம் தவறி இருக்கலாம். அப்படி தவறி இருந்தால் திரும்ப எழுதுறதுக்கான வாய்ப்பு உடனடியாக இருக்கும். அதனால் அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறது தான் பெட்டர், இன்ஸ்டெட் ஆஃப் கவலைப்படுறது. சரி, இந்த பதிவு பிள்ளைகளுக்கா அண்ணா? இல்லை, பெற்றோர்களுக்கு. ஏன்னா இந்த 3 கேட்டகரி பிள்ளைகளையும் நீங்கள் கொண்டாட வேண்டும். நமது பிள்ளைகள் ஏதோ ஒரு சின்ன சர்க்கிள் இருக்கலாம், இல்லை அபரிமிதமான மார்க் எடுத்து நம்மளை கவலைக்குள்ளாகவும் ஆக்கியிருப்பாங்க. ஐயோ, இவ்வளோ நல்ல மார்க் எடுத்த பிள்ளைய நான் எங்கே கொண்டு போய் சேர்ப்பேன்னு தெரியலையேன்னு புலம்புற பெற்றோர்களும் இருப்பீங்க. ஒரு சின்ன டூ வீலர் வாங்கணும், ஏன் ஒரு குக்கர் வாங்கணும்னா கூட பக்கத்தில் 4 பேர்கிட்ட கேட்குறோம், இந்த குக்கர் வாங்கலாமான்ட்டு. ஒரு டூ வீலர் வாங்கணுன்னா மெக்கானிக்கை கூட கூட்டு போன காலங்கள் உண்டு. இப்போ மெக்கானிக்கை பற்றி கேட்குறோம், இன்டர்நெட்டை நோண்டி நோண்டி அதோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்துக்குறோம், எவ்வளோ கிலோமீட்டர் கொடுக்கும் அன்ட்டு. ஆனால் பிள்ளைகளோட எதிர்காலம் எங்கும்போது நம்ம இந்த மாதிரி சில யோசனைகள் செய்வது இல்லைங்கிறது தான் பெற்றோர்களுக்கு மேலே நான் வைக்கிற குற்றச்சாட்டு. பெற்றோர்கள் குறிப்பாக இந்த மாதிரி +2 முடித்த பிள்ளைகளோட பெற்றோர்கள் ஒரு படிப்பில் நம்ம பிள்ளைகளை சேர்க்க போகிறோம் ரெண்டு கேட்டகரியாக இருக்கிறாங்க. ஒன்று, என்னன்னே தெரியாமல் பிள்ளைகள் ஏதோ ஒரு ஃபேஷனாக சொல்லும் போது அதை பெரிய லெவலில் எடுத்துக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு காலத்தில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், என்ன படிக்க போகிற ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், என்ன படிக்க போகிற ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் இப்படியே சொல்லியிருந்தாங்க. ஸோ கடைசியாக என்ன ஆச்சு, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்க்கு இந்தியாவில் எங்கே ஒரு மீடியம் கிளாஸ் பீப்புள் ஆஃபர் பண்ணி ஹையர் எஜுகேஷன் போக முடியுமா, பிஜி போக முடியுமா, அதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ரியாலிஸ்டிக், நம்மளோட ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸ் என்ன, அதுக்கு தகுந்த படிப்பு எதுங்கிறத தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு நிறைய எக்ஸ்போர்ட்ஸ் இருக்கிறாங்க, நிறைய ஆன்லைன் இருக்குது, நிறைய போர்ட்டல் இருக்குது. அதெல்லாம் போய் நம்ம தேடி பார்த்து அனலைஸ் பண்ணி கூச்சப்படாமல் 4 பேர்கிட்ட கேட்டு நம்ம பிள்ளைகளை ஹையர் எஜுகேஷன் சேர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் காலேஜுகளை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப டிசிப்ளின்டு காலேஜுன்னு தேடாதீங்க. ஏன்னா ரொம்ப டிசிப்ளின்டு காலேஜில் படித்த பிள்ளைகள்லாம் படித்து முடித்த பிறகு அப்படியே 180 டிகிரி டேர்ன் ஆகுறாங்க.
ஏன்னா அந்த கம்ப்ரெஷனில் இருந்துட்டு அவங்களால வெளி உலகத்தை பார்க்கும்போது அவங்க வெளி உலகத்தை வேறு மாதிரி பார்க்குறாங்க. அதனால் கொஞ்சம் easy study, easy cultural, easy discipline இருக்கிற காலேஜாக பார்த்து உங்கள் பிள்ளைகளை சேர்த்து விட்றதுங்கிறது வந்து அவங்களுக்கும் ஒரு காலேஜ் லைஃபுங்கிறது ஒன்று கிடைக்கும். அது இல்லாமல் ஒரு எல்லாரும் ஈ அடிச்சாங்க காப்பி மாதிரி ஒரு காலத்தில் சிவில் சிவில் சிவில்னு ஓடினாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் மெக்கானிக்கல் மெக்கானிக்கல்னு ஓடினாங்க. இப்போ எல்லாம் ஏஐ இன்னும் ஓடிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு பக்கம் ஒரு சாரார் நீட் எழுதி முடிச்சுட்டு எம்பிபிஎஸ் எம்பிபிஎஸ்னு ஓடிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாம் கொஞ்சம் ஆழ்ந்து யோசிக்கணும். வாட் நெக்ஸ்ட்டுங்கிறத நல்லா யோசிச்சு பாருங்கள். படித்து முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் என்னங்கிறத யோசிச்சிங்கன்னா உங்களோட சிந்தனை தெளிவடையும். நம்ம சுகி சிவம் ஐயா அவர்கள் ஒரு பதிவு போட்டிருப்பார், எல்லாரும் மருத்துவம் படித்தா என்ன ஆகும்ன்ட்டு. கொஞ்சம் அதையும் சிந்திச்சு பாருங்கள். நான் அதாவது மருத்துவம் படிக்கிறதுக்கு எதிரி கிடையாது. நம்மளோட ஸ்டேட்டஸ் என்ன, நம்ம என்ன பண்ண போகிறோம், what next, இதுக்கப்புறம் என்னங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணிங்கன்னா அது நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் +2 படித்து முடித்த பிள்ளைகள் இனிமேல் பிள்ளைகள் கிடையாதுங்கிறதையும் உணருங்க. அவங்க பெரியவங்களாக வளர்ந்துட்டாங்க, அடல்ட் ஆகிட்டாங்கங்கிறதையும் உணருங்க. எப்படி நம்ம பிள்ளைகளை இது வரைக்கும் +2 வரைக்கும் எல்கேஜிலேருந்து இப்போ வரைக்கும் ஸ்கூலில் கொண்டு விட்டு இறக்கிட்டு வந்து மத்தியானம் போய் மம்மு ஊட்டிட்டு வந்து இப்படியா பண்ணிகிட்டு இருந்த பேம்பரிங் விட்டுட்டு பிள்ளைகளை சுயமாக சிந்திக்க விடுங்க. ஏன்னா அவங்க அடுத்து டிகிரி பண்ணிவிட்டு ஒரு ப்ரொஃபஷ்னல் ஒரு ஒர்க்குக்கு போனாங்கன்னா அங்கேயும் நம்ம பேம்பரிங் பண்ணுற நிலைமைக்கு போயிடுவோம். ஏன்னா அவங்களால அந்த மாதிரியான கல்ச்சருக்கு ஷூட் அவுட்டே ஆக முடியாது, தனியாக இருந்து ஸ்டே பண்ண முடியாது, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வேலை கிடைக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. ஸோ அப்போ நம்ம இந்த நேரத்தில் பிள்ளைகளை சகத்தோழன் மாதிரி பார்க்க ஆரம்பிக்கணும். ஸோ அதனால் பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டிய இந்த நேரம். ஏன்னா இந்த டேர்னிங் பாயிண்டில் தான் லைஃப் டேர்ன் ஆகுதோ இல்லையோ, பல பெற்றோர்கள் மனசு டேர்ன் ஆகி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகி ரொம்ப உடல் பாதிக்கப்பட்டு அவங்க ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்த மருந்தை மறந்து உடம்பை கெடுத்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க பேரண்ட்ஸ். லைஃப் அவங்களுக்கு மிசரபிள் ஆகிடுது இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம். அப்படி ஆகிடக்கூடாதுங்கிறத ஆதங்கத்தில் தான் இந்த பதிவு. அதனால் உங்களோட பிள்ளைகள் +2 படிச்சிட்டாங்க என்ன ரிசல்ட்டு எது வேணாலும் இருக்கட்டுங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ அதை பற்றி புலம்பியோ கஷ்டப்பட்டோ மனசால் வருத்தப்பட்டோ ஒன்றும் ஆக போகிறதில்ல. அப்போ நம்ம என்ன செய்யணுங்கிறது தான் ஃபர்தர் யோசிக்கணும். அப்படி செய்ய வேண்டிய விஷயத்தை தெளிவாக செய்யணும், திருத்தமாக செய்யணும். ஏன்னா புக்கே இருக்குது, what next after +2ன்ட்டு. ஸோ அந்த மாதிரியான புத்தகங்களை வாங்கி படிங்க. இது இல்லாமல் நிறைய யூடியூப்ஸ் இருக்குது என்ன படிக்கலாங்கிறத அட்வைஸ் பண்ணுறதுக்கு. பிள்ளைகள் சொல்கிறாங்கங்கிறதுக்காக மட்டும் சில கோர்ஸில் சேர்த்துறாதீங்க. ஏன்னா பிள்ளைகள் செல்கிற சில கோர்ஸுக்கு எதிர்காலத்தில் எந்த வேல்யூவுமே இருக்காது. ஒரு பொண்ணுகிட்ட நான் கேட்குறேன், என்னம்மா படிக்கிற?
காலேஜ் படிக்கிறேன். பதில் பாருங்கள், என்ன படிக்கிறேன்னு நான் கேட்டால் காலேஜ் படிக்கிறேன். சரி, காலேஜ் படிக்கிறோமா, அதில் என்ன கோர்ஸ் படிக்கிற? தமிழ் இலக்கியம் படிக்கிறேன். தமிழ் இலக்கியம் படிச்சுட்டு என்ன சும்மா வேலை செய்ய போகிற? எதுக்காக நீ தமிழ் இலக்கியம் படிக்கிற? புலவராக போறியா? இல்லை தமிழ் லிட்ரேச்சர் படித்து பிஹெச்டி இல்லை எம்ஃபில் ஏதாவது பண்ண போறியா? இல்லை தமிழ் கவிதைகள் உலகத்தில் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதா? இல்லை சார், நான் சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும். ஸோ அதுக்காக தமிழ் இலக்கியம் படிக்கிறாங்க, ஏதாவது ஒரு டிகிரி வாங்கணுங்கிற ஒரு குறிக்கோளில். அப்போ அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கும்? அதுவும் தமிழ் இலக்கியங்கிறது எவ்வளோ டஃப் சப்ஜெக்ட்டுங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி கோர்ஸில் ஜாயின் பண்ணலாமா? ஸோ இந்த மாதிரி ஒரு புரிதல் இருக்கணும். இன்னும் சில பேர் வந்து லைப்ரரி சயின்ஸ் படிக்கிறம்பாங்க. லைப்ரரி சயின்ஸுக்கு இப்போ ஏதாவது வேலைவாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக இல்லைங்கிறது தான் உண்மை. ஸோ அப்போ நம்ம என்ன படிக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் எதிர்காலத்துக்கு. குறிப்பாக நான் இப்போ உங்களுக்காக பேசிகிட்டு இருக்கிறது மீடியம் கிளாஸ் பீப்புள். மீடியம் கிளாஸ் பீப்புளுக்கு வேலை வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக வேணும். அப்படிங்கும்போது அது சார்ந்த படிப்புகள், அந்த படிப்புகளில் நம்ம எந்த படிப்பு படித்தா ஈஸியாக அந்த மாதிரி ஒரு வேலைக்கு போகலாம்ங்கிறதெல்லாம் குறி வச்சு அதுக்காக உங்களோட கைடன்ஸ், பேரண்டல் கைடன்ஸுங்கிறத வச்சு படிக்க வைங்க. ஆனால் அதே நேரத்தில் திணிக்காதீங்க. சில பிள்ளைகளுக்கு படிப்புங்கிறது ஏதோ +2 வரைக்கும் முட்டி மோதி ஆல் பாஸ் போட்ட ஸ்கூலு, 100% Result கொடுத்த ஸ்கூலுன்னு தவறி வந்திருப்பாங்க. அவங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு பாருங்கள். ஏன்னா பல ஸ்கூலில் ஆல் பாஸ் கொடுக்குறோம் சொல்லிட்டு எப்படியோ பாஸ் பண்ண வச்சிடுறாங்க, அது வேறு விதத்தில். ஸோ பாஸ் பண்ணி வந்துட்டாங்க. என் பிள்ளை +2 படிச்சிட்டான்ட்டு அவன் மேலே பெரிய கோர்ஸை கொண்டு போய் வச்சிடாதீங்க. ஸோ அப்படி கொண்டு போய் வைக்கும்போது அந்த பிள்ளைகள் ரொம்ப மனசால் வேறு மாதிரி மாறி போகிறாங்க. அதாவது ஒரு சீசனில் மனநலத்தை தேடி வந்தவங்க நிறையா என்கிட்ட. இப்போ பிள்ளைகள் மனநலத்தை தேடி வர்றவங்க நிறையா, பிள்ளைகளே கூட கூட்டு வர முடியாதவங்க என்ன ஒரு சாரார். ஸோ அப்படி கஷ்டத்தில் போயிட்டுருக்கிற சூழ்நிலையில் இருக்கிறோம். அதனால் இன்னைய result ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார் பலரின் வாழ்க்கைக்கு. நீங்கள் பேரண்ட்ஸ் கொஞ்சம் எதாக இருந்தாலும் ஏற்றுக்கிற மனப்பான்மைக்கு வாங்க, ஜாலியாக இருங்க. இன்றைக்கி அவங்கள தனியாக விடாதீங்க. அவங்க சந்தோஷத்தை கொண்டாடுறதா இருந்தாலும் உங்கள் கூட கொண்டாடட்டும். அவங்களோட சந்தோஷம் குறைவாக கொண்டாடணுன்னாலும் உங்கள் கூட கொண்டாடட்டும். சந்தோஷமே இல்லைன்னா கூட இன்றைக்கி உங்கள் கூட இருக்கிற மாதிரி பார்த்துங்க. நீங்கள் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. எந்த ரிசல்ட்டாக இருந்தாலும் நோ ப்ராப்ளம்ங்கிற ஒரு சப்போர்ட் உங்கள்கிட்ட இருந்து வேணும். அதை குறைவாக கொடுக்காம நிறைவாக கொடுங்க. நல்ல தெளிவாக அடுத்த கோர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். தவறியவர்களுக்கு உடனே அவங்களுக்கு அடுத்த வாய்ப்புக்கான வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிங்க. உடனே அப்ளை பண்ணுங்கள், டிலே பண்ணாமல். ஆல் the best எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நல்ல மார்க் எடுத்து நல்ல முறையில் பாஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். மற்றவங்களுக்கு நானும் உங்களை மாதிரி தான், கவலையப்படாதீங்க, வாங்க பார்த்துக்கலாம்ங்கிற ஆறுதல் கண்டிப்பாக என் சைட்லேருந்து உங்களுக்கு உண்டு. படிப்பு மட்டுமே எல்லாம் கிடையாதுங்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. வாழ்க வளமுடன்.